ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியான பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு அரைச்சி வச்சு எடுத்திருக்கேன். கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்குங்க, இல்லை கொடக்கல்ல வேணாலும் அரைச்சிக்குங்க. வெல்லம், கடலப்பருப்பு, தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணிக்கிறேன். அதில் வாணல் வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ அதில் நான் கடலப்பருப்பை வேக போட போகிறேன். ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்குங்க. இப்போ நான் அரிசி மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலான் இருக்கேன். கடலப்பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை போட்டு நம்ம நல்லா வேக வைக்கலாம். நல்லா சின்ன சின்ன உருண்டையாக இங்கே பாருங்கள், அரிசி மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிருக்கேன். இதை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வெல்லம் எல்லாத்தையும் போட்டோம். அடுத்தது ஏலக்காய் தூள் போடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்க, பால் கொழுக்கட்டை தயாராகிட்டே இருக்கு. இப்போ இது ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கெட்டியாகவும் இருக்குது. இந்த டைமில் நம்ம தேங்காய் அது சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த லாக்டவுன் டைமில் நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.